தன்னால் செய்ய முடியும் என்று நம்புகின்றவர்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே நிச்சயமாக செய்துவிட முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்ததற்கு முக்கியமான காரணம், இன்று இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், உன் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும், தேவையில்லாத விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் நீ தொலைத்துவிட்ட சந்தோஷங்கள் ஏராளம். அவற்றையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இந்த கந்தனினுடைய அருளால் தன் வாழ்க்கையில் தான் இழந்த அத்தனையையும் பெற்றுவிட்டேன் என்று சொல்கின்ற என் குழந்தை யாரேனும் என் முன்னால் நிற்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக அப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து இது நாள் வரையிலும் உனக்கு தந்திட்ட அத்தனை உண்மைகளையும் புரிந்து கொண்டு இந்த நாளை, இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலை நீ நல்லபடியாக தொடங்கு. இன்று பகல் நேரம் பஞ்சமி திதியானது இருந்தாலும் இன்றைய இரவு நேரம் உன் கந்தன் எனக்குரிய சஷ்டி திதியானது ஆரம்பமாகிவிடும். நாளைய விடியல் தேய்பிறை சஷ்டியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கும். இந்த கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்திருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அப்பன் என்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்குமான தீர்வினை நம் கந்தன் கொண்டு வந்து நமக்கு கொடுப்பார் என்று நீ முழு மனதோடு நம்புகின்ற உன்னுடைய நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக இன்று நல்ல பலனை கொடுத்திடுவேன். மலை போல அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு அது ஈடாகாது. பொறுமை கொண்டவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும். கடலளவு பணம் இருந்தாலும் அன்பான குணத்திற்கு அந்த பணம் ஈடாகாது. நல்ல குணம் உள்ளவர்களை தெய்வத்திற்கு நிச்சயமாக பிடிக்கும். அதே நேரத்தில் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்துவிட்டு மனதளவில் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாதவர்களுக்கு தெய்வம் ஒருபோதும் எந்த ஆசிகளையும் வழங்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாக்கு கொடுப்பது எளிது, ஆனால் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது கடினமான விஷயம். உண்மையை பேச வேண்டும். ஏமாறவோ யாரையும் ஏமாற்றவோ ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. இன்னொருவரை ஏமாற்றித்தான் ஒரு பிழைப்பு நடத்த வேண்டும் என்றால் அதற்கு நாம் வாழாமலேயே இருக்கலாம் என்பதனை ஒவ்வொருவரும் உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, எளிமையாக இருக்கின்றவர்கள் அத்தனை நல்ல குணங்களையும் தனக்கு அடிப்படையாக கொண்டவர்கள். உண்மையாகவே இந்த மனிதர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் தெய்வம் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு திருப்தியை கொடுத்து விடுவது கிடையாது. இறைவன் சொர்க்கத்தையே கொடுத்தாலும் ஒரு எட்டு போய் நரகத்தையும் சுற்றி பார்த்து விட்டுத்தான் அந்த மனிதன் திருப்தி அடைவான். இப்பேற்பட்ட எண்ணங்களோடு சுற்றி வருகின்ற இவர்களுக்கு மத்தியில் நீயும் உன் வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்பது மிகப்பெரிய சாதனை அல்லவா? மனது சோர்வடையும் பொழுதெல்லாம் யார் நம்பிக்கையாக உன்னிடத்தில் பேசுகின்றார்களோ அவர்களோடு தான் நீ அதிகப்படியான நேரத்தை செலவிட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வார்த்தையிலேயே உனக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் தெளிவாக எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை உனக்கு முழுமையாக புரிய வைத்து உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது எல்லாம் நூற்றில் ஒருவரை கூட இது போன்ற எண்ணங்களோடு பார்த்துவிட முடிவதில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு மிகச்சிறந்த வழி என்ன தெரியுமா? மற்றவர்களின் பார்வைக்கு நீ முட்டாளாக தெரிய வேண்டும். ஆனால் உண்மையில் நீ மிகப்பெரிய புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்பதுதான். என் குழந்தையே, நினைவுகள் சுகமானது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது கனமானது என்பதனை அதை சுமப்பவர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். எதையுமே இழந்து விட்டோமே என்று சொல்லி புலம்புவதை விட எது உன்னிடத்தில் இருக்கிறதோ அதை நீ நிறைவாக எடுத்துக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையுமே உனக்கு நல்லதாகவே தோன்றும். எதனால் நம் அப்பன் நமக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்துகிறார் என்பதனை நீ அதன் பிறகு தெளிவாக புரிந்து கொள்வாய்.
நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் காரணத்தோடு தான் நடக்கின்றது. அந்த வகையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சரியாக புரிந்து உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு இந்த கந்தனுடையது. நான் நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் ஒரு சேர கொடுத்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நம்பிக்கையையும் நான் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விவாதங்களிலும் வெறுத்து போய் கேட்பாரின்றி ஓரமாக அமர்ந்து விடுகின்றது உண்மை. உண்மை ஆரம்பத்தில் தோற்பது போலத்தான் தோன்றும். ஆனால் கடைசியில் இந்த உண்மை மட்டும்தான் வெற்றி பெறும் என்பதனை நீ மறந்து விடாதே. யோசிக்கும் போதுதான் எண்ணங்களும், நேசிக்கும் பொழுதுதான் அன்பும், ரசிக்கும் பொழுதுதான் வாழ்க்கையும் அழகாக மாறுகின்றது. அதனால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ரசிக்க பழகு. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள பழகு. நாமாக ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு அது கிடைக்கவில்லை என்றவுடன் வருந்தப்படுகிறோம் அல்லவா? அதையெல்லாம் நீ ஒரு ஓரம் தள்ளிவிட்டு என்ன நடந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியான புரிதலில் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை நீ சரியாக செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் சர்வ நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு என்பதனை புரிந்து கொள்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை உணர்ந்திட முடியும். உன்னால் முடியாது என்று நீ ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அப்பொழுது இந்த கந்தன் அதை முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த கந்தனின் வேல் உனக்கு துணையாக நிற்கும். நீ செல்கின்ற ஒவ்வொரு திசையிலும் கந்தனின் மயில் உன்னை காக்கும் என்பதனை மறந்து விடாதே. பல இன்னல்களும் பல சோதனைகளும் உனக்கு இருந்து வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்தது போல இனிமேல் இவையெல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
யார் என்ன சொன்னார்கள், யார் என்னவாக உன்னை நடத்தினார்கள் என்பதனை பற்றியெல்லாம் இங்கு கவலை இல்லை. நீ எப்படி இருக்கிறாய், நீ யாருக்காக வாழ்கிறாய், நீ எது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்கிறாய் என்பதனை பொறுத்துதான் உனக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் கடந்து வந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கப் போவதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. வெற்றி என்றும் என்றென்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.